அருமையான புதன்கிழமை, புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. புரட்டாசி 1, சரிங்களா? புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்குரிய மாதம். ஸோ புரட்டாசி மாதம் மாகாளய அமாவாசையுடன் கூடி வந்திருக்கிறது. அதுல என்ன விஷயம்னா, ஏகாதசியுடன் கூடிய புரட்டாசி ஆரம்பித்திருக்கிறது. இந்த மாதத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இந்த மாதம் ஏகாதசியிலே ஆரம்பிச்சு ஏகாதசியிலே முடியும். புரட்டாசி மாதம் ஏகாதசி திதியிலே ஆரம்பிச்சிடும். ஏகாதசி திதியில் தான் இந்த மாதம் நிறைவும் பெறும். ஸோ ஒரு அருமையான ஒரு என்ன ஒரு இயற்கை ஒரு பொக்கிஷத்தை நமக்காக வச்சிருக்கு. இதுல தான் கடவுள் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை, எதிர்த்து வீட்டுக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உளறிக்கிட்டு ஊர்ல ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்குது. அதனால இறைவன் இருப்பை உணர முடியாத அறிவு குறைபாடு உள்ளவர்கள் சொல்வதுதான் இறைவன் இல்லை என்பதை, இறைவன் இருக்கிறான் என்பதை இந்த மாதிரியான இயற்கை நிகழ்வுகள் தான் நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். கடவுளே இல்லைன்னு சொன்ன பல பேர் இன்னைக்கு வந்து கடவுளே என்னை காப்பாத்துன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். அதுவே மிகப்பெரிய சாட்சி. எனக்கு தெரிஞ்சு இந்த கடவுள் இல்லைன்னு சொல்ற குரூப் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு 10% இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் 1% இருக்கிறதே பெரிய விஷயமா தான் தெரியுது.